அவங்களும் வந்து வாக்கிங் போயிட்டு இருக்காங்க பாருங்க.
காட்டி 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 என்ன காட்டி
ம் இந்த கீழே காமிக்கிறேன்டா. இங்கே வரு, இதோ நிற்கிறியே, பேக் கேமரா போட்டு காமிக்கிறேன். என்னடா டான்ஸ் ஆடுற? சரி நட, எப்படி நடக்கணும் அப்பா சொன்னாங்களா அது மாதிரி நட.
இப்படி அப்பா ஆய்வாதிருப்பா.
எப்படி? ஐயோ என்னடா ரெண்டு வாட்டி தான் நடந்தா அதுக்குள்ளவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிட்டோம்.
திரும்பி வாமா, அப்படியே திரும்பி வந்து திரும்பி திரும்பி போய்
ம் வாக்கிங் போக ஆரம்பிச்சிட்டோம். நானு பாப்பா எங்கள் வீட்டுக்காரங்க. சின்ன புள்ள தூங்கிடுச்சு. சாப்பிட்டாச்சு. நீங்களாம் சாப்பிட்டீங்களா?
காத்து நான் தொட்டு வைக்குமா?
என்ன பண்ணுறீங்க?
யார் யாரு எப்படி வீணா போகுது?
அந்த பொண்ணு தான்மாம்மா, அந்த பாப்பா காற்றை புடுங்கி விட்டுடுச்சு.
எப்படி வீணா போகுது? காத்து இறங்கு.
இப்போ நடக்கலையா? நடறா. அப்பா அப்புறம் நடக்க சொன்னாங்க. என் அத்தை அப்படியே நடக்க சொன்னாங்க. ஆ அப்படியே நடக்க சொன்னாங்க. ஒன்னா
நான் செருப்பு போட்டுக்கிட்டேன் நினைக்குவேன்.
செருப்பு நான் போட்டு நடக்கக்கூடாது. வாக்கிங்கிறது கால் வெறுங்காலில் நடக்கணும், அதுதான் நல்லது. நட. எத்தனாவது வாட்டி நடக்கிற நீனு? எத்தனாவது டைம் நடக்கிற? உள்ளெல்லாம் போகாத, பாப்பா ஏஞ்சிரும். இங்கே வா, வாடா, இங்க வாடா, பாப்பா ஏஞ்சிரும்டா, அங்க போடா, போ போடு.
அப்பா
என்ன நடக்கிறேன்னு சொல்லிவிட்டு என்னமா இங்கே இங்கே ஓடிட்டு இருக்கீங்களே. இங்க பார்த்தியா பலூனு வேஸ்ட்டு. உனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க பாரு. அப்பாவா இருந்தா சுத்தமா வாங்கி கொடுத்துருக்க மாட்டாங்க. நடுறா, வேகமா நடுறா, கையை வீசி வீசி நடுறா சாமியே. ஆ ஓடியா, திரும்பி ஓடியா, திரும்பி ஓடியா. சூப்பர் சூப்பர் சூப்பர். அப்படிதான் அப்படிதான், வேகமா ஓடு, வேகமா ஓடு. கீழே விழுந்துடாத, தடுத்து விழுந்துடாத. வேற பொக்க பொக்கையா இருக்கு வேற தர. இங்க வா, வெளிச்சத்துக்கு வாடா.
வந்து
போ அப்பா, அப்பாட்ட போ, அப்பாட்ட போ.
அப்பா
இப்போ எங்க உட்காந்துடுறா? ஓடுறா. சரி போ.
அப்பா
கொல்ல லைட்லாம் போடணும். இப்படி எங்கேயோ உட்காந்துட்டு போ.
உள்ள போயிட கூட.
ஏய் லைட்டை ஏன் ஆஃப் பண்ண? ஷோ தங்கம் லைட்டு போட சொல்றா பாப்பா.
அப்பா அப்பா
ஏ அப்பா ஏ அப்பா அப்படியே என் பொண்ணு சொல்லுது ஃப்ரெண்ட்ஸ். வாக்கினுச்சு அதோட வந்து உங்களுக்கு வந்து உச்சா வருதுன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க அப்பா கூட்டிட்டு கொல்லை பக்கம் போயிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரங்க சாப்பிட்டது நடப்பாங்க, அதனால நாங்களும் சேர்ந்துட்டு நடந்துட்டு இருக்கோம். நடக்கிறது நல்லது தானே. சாப்பிட்டாச்சா? நாங்கள் சாப்பிட்டோம். எங்கள் வீட்டில் வந்து மதியம் மீன் குழம்பு மீன் குழம்பு மீன் வறுவல், அப்புறம் வந்து ரசம், ஆம்லெட். ஏன்னா நேற்று எங்கள் வீட்டில் நான்வெஜ்லாம் கிடையாது, சாம்பார் மட்டும்தான். அதனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகவே நான்வெஜ் மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அதை சாப்பிட்டோம், மதியம் சாப்பிட்டோம். அப்புறம் நைட்டுக்கு தோசை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மீன் குழம்பு தொட்டுட்டு சாப்பிட்டோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? என்ன பண்ணுறீங்க? வீட்டில் எல்லாம் நலமா இருக்காங்களா? Kumari Radha, hi hi sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் சிஸ்டர், சொல்லுங்க, என்ன ஊர் உங்களுக்கு? எனக்கு வந்து மயிலாடுதுறை. மயிலாடுதுறை வந்து மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்கு சீர்காழி. என் குட்டி பெரிய பொண்ணு வந்து இப்போ கொல்லை பக்கம் போயிருக்காங்க. அவங்க அப்பாவும் என் பொண்ணும் வந்ததுக்கப்புறம் பாருங்க அவங்க என்ன சேட்டை பண்ணுறாங்கன்னு. சாமி இங்க பாருங்க, பலூன் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க அவங்க அத்தை. என்ன நிலமையில கிடக்கு பாருங்க. மதியம் தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. எங்கள் நாங்களாக இருந்தால் வாங்கி இதெல்லாம் இது மாதிரி வேஸ்ட்டான பொருள்லாம் எங்கள் பிள்ளைங்களுக்கு வாங்கி தர மாட்டோம் நாங்கள். என்ன செத்த நேரம் தான் அதெல்லாம், அதுக்கப்புறம் பூரா வீணாக்கிருங்க. அதுக்கு எதுக்கு அதை வாங்கி கொடுத்துட்டு? இல்லை, அதுங்களுக்கு வேணா தெரிஞ்சு இதை பத்திரமா வச்சுக்கணும் அப்படிங்கிறப்ப வாங்கி கொடுக்கலாம். எப்பயும் வாங்கி தருவோம், ஆனால் வந்து அதிகமாக வாங்கி தர மாட்டோம். அதுக்குள்ளே காற்று போயிடுச்சு போல், வீணாக போயிடுச்சு. குப்பையில தான் போடணும்.
கோழி கூடு வந்து கோழி இருக்கிறப்ப வந்து யூஸ் ஆனுச்சு, இப்போ யூஸ் ஆகலை, கண்ணாமண்ணு கிடக்கு. கோழி இருக்கு, மரத்தில் ஏறிடுச்சு. மரத்தில் ஏறி இருக்கு, பிடிக்கவும் ஆள் இருக்க மாட்டேங்குது. இந்த மரத்தில் ஏறி இருக்கிறதுனால பிடிக்க முடியல. அதனால கோழி கூடு வந்து யூஸ் ஆக மாட்டேங்குது. லைட் எரியுது பாருங்க, அங்கே நிற்கிறாங்க எங்கள் மாமாவும் எங்கள் பொண்ணும். அங்கே போய் நின்றுட்டு டா அங்கே போய் நின்றுட்டு டான்ஸ் ஆடிட்டு எங்கள் வீட்டுக்காரங்க வந்து கழுவி எடுத்துட்டு என்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. மாமா ஏன் மாமா ஏதோ சேட்டை பண்ணியிருக்கா, அடி வாங்குறாங்க என் பொண்ணு. மாடியா ஏமாமா தெரியல, இருட்டா இருக்கனால தெரியல. சரியான சேட்டை ஃப்ரெண்ட்ஸ் என் பொண்ணு. இப்போ மூன்றரை வயசு ஆக போகுது, ரொம்ப சேட்டை பண்ணுறா. அதனாலே அதிகமாக அடி வாங்குறா. அதான் அவங்க அப்பா கம்முன்னு இருக்கும், இல்லாம இருக்கவே இருக்காது. செல்லு குடுமா செல்லு குடுமா, என்னையே செல்லு பார்க்க கூடாது, அப்படியே இருக்கும். எனக்கு டென்ஷனாக ஆகும். இல்லைன்னா வந்து அதை குடு இதை குடு அப்படின்னு கேட்கும். நான் அதை அடிப்பேன். அடிக்கிறது அந்த அளவுக்கு எனக்கு கோவப்படுத்துவா. ஆனா அவங்க அப்பா வந்துட்டு சமத்து புள்ள மாதிரி கம்முன்னு உட்காந்துட்டு, அப்பா அம்மா செல்லு பார்க்குது பாருப்பா அப்படின்னு சொல்லி விட்டுருவா. ஆஹ் இல்லைன்னா டீ குடிச்சிட்டு இருந்தானா, அம்மா இப்பதான் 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 வந்து எங்க அப் அப்பா இப்பதான் அம்மா வந்து எனக்கு டீ போட்டு கொடுத்துப்பா அப்படின்னு சொல்லிடுவா. அம்மா நிறைய குடிச்சதுப்பா அப்படின்னு சொல்லி விட்டுருவோம். ஆ ஏண்டா போடு போடு போ, வடக்கு போடு எடுத்து வா போட்டுடா சாமி போட்டுக்கு சாமி.
மாமா
நீ என்ன வர வர அப்படி பண்ற நீ?
அம்மா அப்படி மான பண்ணு வரேன்.
சரி நான் உனக்கு நான் நடந்துட்டு தான் இருக்கிறேன். இங்க போறான் என் அம்மா லைட் ஆஃப் பண்ற. உங்க அப்பா நடக்கவே இல்லை, நம்மள நடக்க கூப்பிட்டு அவர் போய் படுத்து தூங்குறாரு.
பகல தானம்மா நடக்குவாங்க, பகல தானம் சாப்பிட்டு நடப்பாங்க.
என்னடா பகல்ல நடக்குவாங்க, நைட்லயும் நடப்பாங்கடா. யார் சொன்னா உனக்கு பகல்ல தான் நடக்குவாங்கன்னு? நைட்லயும் நடக்கணும், சாப்பிட்டுட்டு பகல்லையும் நடக்கணும், நைட்லயும் நடக்கணும். எப்பவுமே சாப்பிட்டா நடந்துட்டு தான் படுக்கணும் தெரியுமா? போடு. அப்பதான் நீ நீ என்ன நீ என்னத்துக்கு படுப்ப நீ?
அம்மா ஜூஜுன்னு சொல்லு, நம்ம ஜூஜுன்னு சொன்ன.
என்னடா
ஜூஜி நாடு தெரியுமா?
சரி, யார் யாரு ஜூஜுனா யாரு?
அம்மா வாமா, நம்ம வந்து கையை நீட்டிக்கிட்டு போறேன்.
என்னடா இருட்டா இருக்குடா சாமி. இரு கம்முன்னு போய் நான் அம்மா லைட்டு போட்டு விட்டு வந்துடுறேன். நட. என்னடா ஜூஜுனா என்னதுடா? என்னடா இப்படி நடக்கிற? யார் இது மாதிரி நடக்கணும்னு சொல்லி கொடுத்தா? இங்க வாடா, வெளிச்சத்துக்கு வாடா. யாரு ஒண்ணு சி இது மாதிரி நடக்கணும் யார் சொல்லி கொடுத்தா? ஓடாத, சாப்பிட்ட சாப்பாடுலாம் செரிமானம் ஆயிட போகுது. இங்க வா. இதை பாரு, இருட்டுக்கு போக கூடாது, தப்பு. ஓடாத, கீழே விழுந்துடாத சாமியா.
சொல்லி விட்டுதா?
என்ன என்ன சொல்ல போற?
என்ன சொல்லி விட்டு?
என்ன சொல்ல போற? இரு இரு, என்ன சொல்ல போறேன்னு சொல்லிட்டு போ. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் சொன்னாங்க லைட்டு போடுங்கன்னு. அதை போய் உங்க அப்பா கிட்ட போய் சொல்லி விடுறோங்கிற பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, நீ என்ன சொல்ல போறேன்னு சொல்லிட்டு போ. இந்த அப்புறம் அடிச்சிடும் பாப்பா, சொல்லிட்டு போ. என்னது ஐ என்னது அம்மா ஐயா ஐயா வந்து ஏன் என்ன நடக்க சொல்லுச்சு?
ஏய், இப்படி கையை நீட்டுவ?
ம் சரி,
இது எந்த கையண்டா?
ரெண்டு கையும் வைக்க முடியாதுடா, செல்லு கீழே விழுந்துடாதே.
ஆ
நோ நோ. என்னடி நடக்குது?
டேய் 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 டேய், உன்னை இப்ப நான் மாலை தந்து வரலா
சரி உங்க அப்பாட்ட, சரி உங்க அப்பா கிட்ட போய். ம் ஐயோ, சாப்பிட்ட சாதம்லாம்
எப்படி
செரிமானம் செரிமானம் ஆக போகுது பாரு. சரி, ஏன்டா நீ நடந்துகிட்டு இருக்க?
மெட்டுவா? நந்தி
சரி, நானா அப்பா தான் நடக்கிறோம், நீ ஏன் நடக்கிற? ஆ ஓ
அம்மா, நந்தி இங்கிருந்து வர நெக்க போயிட்டே ஓ நடப்பமா?
சரிடா. ஆ கீழே விழுவ போறோம் பாரு அம்மா. கீழே விழுவிட்டா?
அம்மா
ஏய் விழுந்துட்டேன்டா.
அம்மா, நான் வந்து நான் வந்து கத்துறா.
ஓ இது யாரா என்னமோ கையை பின்னாடி கட்டிக்கிற? பின்னாடி வரீங்களா? ரிவேஸ் ரிவேஸ் வாக்கிங்கா?
ஆமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, எங்க பாப்பா வந்து ரிவேஸ் வாக்கிங் வருது பாருங்க. ஐயோ மோதிடுச்சு. ஐயோ அவ்வளோதான்டா. சரி போதும் போதும், முன்னாடி போ முன்னாடி போ, கீழே விழுந்துடாத. வா வா, மணி ஆயிடுச்சு, உள்ள போலாம் வா.
அப்பா, அம்மா இங்க என்ன பண்ணு தெரியுமா? அப்பா, ஓ அம்மா என்ன பண்ண தெரியுமா? உனக்கு தெரியாம
என்ன வந்து சொல்லி விட்டுறேன். ம் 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 ம்
அம்மா எங்க மாமா கையை நீட்டிக்கிட்டு
ம் அம்மா அப்பா.